இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கும் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, யோசபாத் கர்த்தரை தேடினான், அவருடைய கற்பனைகளின்படி நடந்து கொண்டான், அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாயிருந்தது என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. கர்த்தரை தேடுகிற இருதயம் மகிழும், கர்த்தரை தேடுகிற இருதயம் வாழும் என்ற வசனங்களை பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். யோசபாத் ஒரு ராஜா, அவனுக்கெல்லாம் இருந்தது. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் கர்த்தரை தேடினான். தன்னுடைய முன்னோர்கள் செய்த செய்கைகளின்படி செய்யாமல் கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடந்து கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு மனிதனும் நன்றாயிருப்பதற்காக, தேவனுக்கு அஞ்சி பயந்து வாழ்வதற்காக ஆண்டவர் கற்பனைகளை கொடுத்தார். மனிதன் ஒருவனை ஒருவன் நேசிக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் கற்பனைகளை கொடுத்தார். யோசபாத் அந்த கற்பனைகளின்படி நடந்தான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. கற்பனைகள் ஒன்றும் பாரமானவைகள் அல்லவே, அவைகள் பின்பற்றக்கூடியவைகளே என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ளுகிறோம். அவன் கர்த்தரை முழு இருதயத்தோடு கூட தேடினபடியினாலே, கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தபடியினாலே, அவனுடைய ராஜ்ய பாரத்திலே அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாயிருந்தது என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வழிகளில் அவன் இருதயம் உற்சாகம் கொண்டது. அவனை கர்த்தர் பலமாய் ஆசீர்வதித்தபடியினாலே கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு யூதா பட்டணங்களிலெல்லாம் திரிந்து ஜனங்களுக்கு போதிக்கும்படியாய் ஆட்களை ஏற்படுத்தினான் என்று வசனம் சொல்லுகிறது. அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினான். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் அவர்களை வந்து ஆசிர்வதிப்பேன் என்ற வசனத்தின்படியே கர்த்தருடைய வார்த்தையை பிரசித்தப்படுத்தின யோசபாத்துக்கு ஆண்டவர் அதிகமான கனத்தையும் ஐஸ்வர்யங்களையும் நிறைவாய் கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒரு ராஜாவே கர்த்தரை தேடுகின்ற பொழுது நாம் எவ்வளவு அதிகமாய் நித்தமும் ஆண்டவரை தேட வேண்டும். வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, அதிகாலமே ஆயத்தமாகி அதிகாலமே கர்த்தருக்கு முன்பதாக காத்திருங்கள் என்று, அதிகாலமே கர்த்தரை தேடுங்கள் என்று கர்த்தருடைய வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையின் முதல் நாள் ஆரம்பிக்கின்ற பொழுதே நான் அதிகாலமே கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்து கர்த்தரை தேடி அவருடைய கற்பனையின்படி நாம் நடக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் கர்த்தருடைய வழிகளிலே உற்சாகம் கொண்டு கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகின்ற பொழுது இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் மென்மேலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். ஒரு நாளும் கர்த்தரை தேடுவோம், அவராலே ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். அந்த ஆசீர்வாதத்திலே வேதனை இராது, மாறாக மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்தவர்களாய் காணப்படுவோம். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.